பல வேலை பளுவிற்கு இடையில் ஒவ்வொரு கிரக திசைக்கும் ஒவ்வொரு கோவில் என்று நேரத்தை செலவிட முடியவில்லையா? மிக எளிமையான வழிபாட்டின் மூலம் நவக்கிரக பாதகத்திலிருந்து விடுபட எண்ணுகிறீர்களா? அப்படியானால் இந்த காணொளி உங்களுக்கானதுதான். வாருங்கள் தமிழ் நெஞ்சங்களே, இன்றைய காணொளியின் முடிவில் உங்களுடைய கவலைக்கான தீர்வு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்முடைய துன்பத்திற்கும் கண்ணீருக்குமான காரணம் நாம் மட்டுமே ஒழிய வேறு யாரும் இல்லை. நாம் செய்த பாவ புண்ணியங்களின் கணக்குதான் நவக்கிரகங்களின் பாதக சாதக திசைகளாக நமக்கு விதிக்கப்படுகின்றன. அப்படி மிகுந்த துன்பத்தை அளிக்கும் நவக்கிரக திசைகளிலிருந்து விடுபடுவதற்கான வழி ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது. அதுதான் சரணாகதி. ஆம், இறைப்பெருமானின் பாத கமலங்களை இறுக பற்றி கொண்டு சரணாகதி அடைவதன் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய பாவக்கணக்குகள் எல்லாம் தீர்ந்து நவக்கிரகங்களின் ஆதிக்கம் நம்மை விட்டு அகலும். அருணகிரிநாத சுவாமிகள் நமக்காகவே கந்தர் அலங்காரத்தில் அருமையான பாடல் ஒன்றினை அருளி செய்திருக்கிறார். 27 நட்சத்திரங்களையும் 12 ராசிகளையும் தனக்குள் அடக்கி கொண்டு அவைகளை தன்னுடைய ஆதிக்கத்தில் வைத்துக் கொண்டிருக்கும் கருணைக்கடலான நம்முடைய கந்த கடவுளை மனதாலே தியானித்து அவரின் திருவடிகளை இறுக பற்றி கொண்டு இந்த பாடலை பாராயணம் செய்யுங்கள். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினேன். இன்று உங்களுடைய ராசிப்படி நாள் சரியில்லை, அதனால் கவனமாக இருங்கள் என்று காலையிலேயே தொலைக்காட்சி ஜோதிடர் கூறும்போது பயப்படாதீர்கள். உள்ளத்தாலே குமரக்கடவுளை தியானித்து உள்ளம் உருகி நாள் என் செய்யும் என தொடங்கும் இந்த பாடலை பாராயணம் செய்து பாருங்கள். மனதிலே புதுவித தைரியம் ஒன்று தோன்றி அந்த நாளே மிக நல்ல நாளாக அமையும். இனி பாடலுக்கான விளக்கத்தினை பார்ப்போமா? நாள் என் செய்யும், கந்த கடவுளின் அடியேனாகிய என்னை நாள்தான் என்ன செய்ய முடியும்? வினைதான் என் செய்யும், நான் செய்த நல்வினை தீவினைதான் என்னை தொடர்ந்து வருகிறது. ஆனால் கந்தப்பெருமானின் நாமத்தை தியானிக்கும் அவரின் அடியேனாகிய என்னை எப்பேற்பட்ட வினையாக இருந்தாலும் என்ன செய்ய முடியும்? என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். கோள் என்றால் நவக்கிரகங்கள் என்று பொருள். நான் செய்த முன்வினை பயன்களை அளிக்க வரும் நவக்கிரகங்கள் தான் என் அப்பன் முருகனின் அருளினை பரிபூர்ணமாக அடைந்த அடியேனை என்ன செய்ய முடியும்? கொடுங்கூற்று என் செய்யும். கூற்றுவன் என்றால் யமன் என்று பொருள். குமரக்கடவுளின் அடியேனாகிய எனக்கு கொடிய யமனால் வரும் துன்பம் போன்று கொடும் துன்பம் வந்தால் கூட அவற்றால் என்னை என்ன செய்ய முடியும்? குமரேசர் இரு தாளும், குமரக்கடவுளின் இரண்டு திருவடிகளும், சிலம்பும் சதங்கையும் தண்டையும் இம்மூன்றுமே காலில் அணியக்கூடிய ஒரு வகை அணிகலன்.
சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும். சண்முகம் என்றால் ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் என்று பொருள். குமரக்கடவுளின் 6 திருமுகங்களாகிய சண்முகமும் தோளும் கந்தப்பெருமானின் 12 தோள்களும் கடம்பும் கடப்ப மலர் மாலையும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அடியேனை எந்தவித துன்பமும் நெருங்காதபடி எனக்கு முன் வந்து தோன்றி என்னை காத்தருளுமே. குமரக்கடவுளின் தாள் 2, சிலம்பு 2, சதங்கை 2, தண்டை 2, சண்முகம் 6, தோள் 12, கடம்ப மலர் 1 என இவற்றையெல்லாம் கூட்டிப்பாருங்கள், 27 எண்ணிக்கை வரும். 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளுக்குள் அடங்கும். அந்த ராசி மண்டலங்களின் அடிப்படையில் தான் கிரகங்கள் தங்களது ஆதிக்கத்தை நிலைநாட்டுகின்றன. 27 நட்சத்திரங்களையும் தன்னுடைய ஆதிக்கத்தில் வைத்திருக்கும் நம்முடைய கந்த கடவுள் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? அவரது தாளை இறுக பற்றி கொண்டாலே போதுமே. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான குமரக்கடவுளின் பிள்ளைகளாகிய நாம் கிரகங்களை எண்ணி துளியளவும் கவலை கொள்ள வேண்டியதில்லை. அனைத்தையும் நீயே பார்த்துக்கொள் முருகா என்று அவருடைய திருவடியில் சரணாகதி அடைந்தாலே போதும், எல்லாம் நம் அப்பன் முருகன் பார்த்து கொள்வான். இந்த காணொளியினை முழுமையாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.